வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது S G T தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு நம்ம இப்போதைக்கு கொடுத்துருக்கிற கோரிக்கை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேலை வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கை தான். ஸோ இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுது, நிராகரிக்கப்படுது அப்படிங்கிறத தாண்டியும், ஸோ இதுக்கப்புறம் ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறம் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்ன மாதிரி இருக்கணும், எதை நோக்கி நகரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய வருடங்களில் தகுதி தேர்வு அப்படின்றது நடத்தாமல் இருக்கக்கூடிய தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் முதல்ல வந்துட்டு அவங்களுக்கு வேலை பணி அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தகுதி தேர்வு வச்சாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஆசிரியர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நலனாக இருக்கும். ஏன்னா வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்துமே ஒரு சில என்ன சொல்கிறது, ஒரு சிலர் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வெளியில் போகிறாங்க அப்படின்னா அதற்கு எலிஜிபிளாக நூறு பேர் உள்ளே வராங்க. இப்போ இருக்கிற கால சூழ்நிலை அப்படி தான். ஏன்னா வந்து ஒரு பத்து பேர் வெளியில் ரிட்டையர் ஆகி அந்த இடத்துல அந்த காலி பணியிடங்கள் ஆகுது அப்படின்னா அதே இடத்துக்கு எலிஜிபிளாக இருக்கிற ஆயிரம் நபர்கள் கூட உள்ளே வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கல்வியும் அதனோட பணி அதனுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஸோ நமக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அது தெரியுது. ஸோ அதனால் அந்த மாதிரி நிறைய பேர் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து தகுதி தேர்வுகள் மூலமாக நிறைய நபர்கள் உள்ளே வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வேலை கிடைக்காத ஒரு சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். ஸோ இவங்க ஏன் இப்போ வந்து அப்போ உள்ளே வர்றவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முன்னாடியே ஒரு தரப்பு, அதாவது ஒரு இன்டிமேஷனாக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் இதுக்கான தகுதி தேர்வுகள் கொஞ்சம் இந்த இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாத்தையும் ஃபுல்லப் பண்ணினதுக்கப்புறம் தான் தகுதி தேர்வு ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு வந்து அவ்வளோ காம்படிஷன் S G T இதுக்கு வந்துட்டு இடைநிலை ஆசிரியர்களுக்கு அவ்வளோ காம்படிஷன், அதில் உள்ளே வரமாட்டாங்க. அவங்கள அப்போவே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிடலாம். ஸோ அடுத்து அவங்க பிஎட் படிக்கிறதோ மற்ற எம்எட் படிக்கிறதோ வேறு ஏதாவது ஆசிரியர் பணி அப்படிங்கிறப்போ வெறும் இடைநிலை ஆசிரியர்களாக மட்டும்தான் வரணும் அப்படின்றது கிடையாதுல்ல. ஸோ அதனால் அடுத்தடுத்து பிஜிடிஆர்பி கூட எழுதலாம். ஸோ அந்த மாதிரி வேறு வேறு தேர்வுகளை வந்து அவங்க சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நம்ம முன்னாடியே கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா என் எதுக்காக அப்படின்னா இவ்வளோ வருஷம் கிட்டத்தட்ட நாற்பது ஏஜ் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கிற ஒருத்தரும் ஒரு இருபத்தி அஞ்சு ஏஜில் இருக்கிற ஒருத்தர், இருபத்தஞ்சுன்னு கூட சொல்ல முடியாது, பதினஞ்சுலேயே எழுதியிருக்காங்க எக்ஸாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு டேட் ஆஃப் பர்த்து, தகுதி தேர்வு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அதாவது பதினஞ்சு பதினாறு வயசில் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் அப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் அதை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அப்படி இல்லாமல் அந்த ரேஞ்சுக்கு நாற்பது வயசுக்கும் பதினஞ்சு வயசுக்கும் காம்படிஷன் கொடுக்காம அவங்களோட ஏஜ் அதை வந்து ஒரு கன்சர்ன் பண்ணி, ஏன்னா இன்னொரு நாற்பது நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட அவங்களுக்கு சர்வீஸ் அப்படின்றது இருக்காது. ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு மேபி ஒரு முன்னுரிமை மாதிரி அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு அரை மார்க் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அரை மார்க் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஆசிரியர்கள் எவ்வளோ வருடங்களாக இதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு அந்த வருடங்கள்ல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த வருடங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ இருக்கிற கேண்டிடேட்ஸ் யாராவது வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் அவங்களுக்கு இவ்வளோ பொறுமைகள் கிடையாது. மற்ற வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சுட்டு டக்குன்னு மாறிட்டு போயிடுவாங்க, அடுத்து வேறு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. பட் நாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆசிரியர்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது நெருங்கின ஆட்களும் நிறைய, மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது சதவீதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் முப்பதுக்கு மேலே தான். ஸோ மீதி இருக்கிறது கொஞ்சமும் குறைவான நபர்கள் மட்டும்தான் அந்த முப்பதுக்கு கீழே அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது ஒரே விஷயம், ஆசிரியர்கள் இதுக்கப்புறம் தகுதி தேர்வு அப்படின்றது ஒன்று நடத்தாமல் நியமன தேர்வு. ஏன்னா இப்போ ஒரு நியமன தேர்வு வச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க, ஓகே, இதில் ஒன்று வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லையா புதிதாக ஒரு நியமன தேர்வு சாரி தகுதி தேர்வு அப்படிங்கிறது வைக்காமல் இருக்கணும். ஏன்னா தகுதி தேர்வு வைக்கிறது மூலயமா ஒரு ஒரு வருடமும் மினிமம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நபர்களோ உள்ளே வராங்க அப்படின்னா இதில் காம்படிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக. ஏன்னா இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷன் கம்மி. பட் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இப்போ ஒரு தகுதி தேர்வு வைக்கிறாங்க அப்படின்னா அதில் மினிமம் இருபதாயிரம் பேராவது பாஸ் பண்ணி உள்ளே வருவாங்க. அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூன்று தகுதி தேர்வுகள் வைக்கிறாங்க அப்படின்னா இதுலேயே காம்படிஷன் ஒரு லட்சம் பேர் அப்படின்ற மாதிரி போய் நிற்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவங்க எல்லாத்துக்கும் பணி நிரந்தரம் அப்படின்றத கொடுத்துட்டு அதுக்கடுத்து தகுதி தேர்வுகள் அப்படின்றத வச்சாங்கன்னா ஓகே. மேபி அதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் போட்டித் தேர்வே வரும் காலங்களில் இப்போ இருக்கிற நபர்களுக்கு, அதாவது இப்போ இவ்வளோ வேக்கண்ட் தான் எடுக்க முடியுது அப்படின்ற சூழ்நிலையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த காலங்களில் போட்டித் தேர்வுகள் வைத்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா வந்து நமக்கு எந்த வகையிலையும் எந்த வகையிலையும் எந்த வழியுமே திறக்கலை அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒரு வழி எங்கே இருந்தாவது ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் நானே யோசிக்கிறேன். ஸோ நம்மளும் அதுதான், அதாவது ஒரே முடிவாக இருக்கும், கரெக்டு தான். பட் அந்த முடிவு நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் வர்ற அளவுக்கு நமக்கே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது தெரியலையேன்ற மாதிரி. ஸோ அதனால தான் சொல்கிறோம், மேபி அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கூட ஓகே தான். அடுத்தடுத்த நகர்வுகள் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நீ நம்ம எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒரு கோரிக்கைகள் வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கடுத்து தகுதி தேர்வுகள் வேண்டாம் அப்படின்ற கோரிக்கையை முன்னாடி வைக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. உங்களுக்கு வேறு ஏதாவது தனிப்பட்ட இல்லை இந்த செயல் வந்து தவறுதலாக தெரியுது, இல்லை இது வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நம்மளும் அதை வந்து ஷேர் பண்ணுவோம். குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கும் அதை வந்து எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுவோம். ஏன்னா பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம பேச வரும்போது கண்டிப்பாக அது வந்து எல்லாருக்கும் அது சரி தவறுகள் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ நிறைய விஷயங்கள் நிறைய பேரால் சொல்லப்படும்போது அதில் எது கரெக்டு அப்படிங்கிறத நம்மளும் அனலைஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முடிவுக்கு வர வர்றதுக்கு ஈஸியான வழிகளாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். நீங்களும் உங்களுடைய ஐடியாக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன ஐடியாக்கள் அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய முக்கிய கோரிக்கையை, முதன்மையான கோரிக்கையாக இருக்கிறது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை அப்படிங்கிறது தான் முதல் கோரிக்கை. அப்படி அது முடியாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக தகுதி தேர்வு இதற்கு மேல் வேண்டாம் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ சேம் அதுதான். உங்களுக்கு வந்து ஏதாவது வேறு கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஏன்னா தகுதி தேர்வுகள் வைக்கலை அப்படிங்கிற பட்சத்துலேயே நமக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிக அதிகமாகும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால தான் சொல்கிறோம். மேபி எப்படி இருக்குது அப்படின்றத காலம்தான் முடிவு பண்ணணும். என்ன மாதிரியான சூழ்நிலைகள் போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்க. ஏன்னா டெலகிராமில் எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான சிந்தனை அப்படின்றது போகும். அதுக்காக தான். ஸோ டெலிகிராம் குரூப்பை ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கான தகவல்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களும் தாராளமாக ஷேர் பண்ணலாம். உங்களோட ஐடியாஸும் அதில் தெரிய வரும், மற்றவர்களோட ஐடியாஸும் உங்களுக்கு தெரிய வரும். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.